கூட்ட நெரிசலை தடுக்கும் வகையில் தீபாவளி பண்டிகைக்காக இருபதாயிரத்து முன்னூற்று எழுபத்தி எட்டு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்று மாநில போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்துள்ளார். சென்னை தலைமை செயலகத்தில் சிறப்பு பேருந்துகள் இயக்கம் தொடர்பாக அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்திய அவர் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது பொதுமக்கள் தீபாவளியை சொந்த ஊரில் கொண்டாடுவதற்கு ஏதுவாக சென்னையிலிருந்து பதினான்காயிரத்து இருநூற்று அறுபத்தி எட்டு பேருந்துகளும் சொந்த ஊர் சென்றவர்கள் திரும்பி வருவதற்காக பத்தாயிரத்து ஐநூற்று இருபத்தி ஒன்பது பேருந்துகளும் இயக்கப்பட இருப்பதாக கூறினார்.
ரெண்டாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு பேருந்துகள் அல்லாமல் ஐயாயிரத்தி எழுநூற்றி பத்து சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட இருக்கின்றன. இந்த வகையில் மொத்தம் பதினான்காயிரத்தி இருநூத்தி அறுபத்தெட்டு பேருந்துகள் இயக்கப்பட இருக்கிறது. இதல்லாமல் பிற ஊர்களிலிருந்து இயக்கப்படுகின்ற ஆறாயிரத்தி நூற்றி பத்து சிறப்பு பேருந்துகளும் ஒட்டுமொத்தமாக சேர்த்து இருபதனாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தெட்டு பேருந்துகள் இயக்கப்பட இருக்கின்றன. அதேபோல தீபாவளி திருநாள் முடிந்த பிறகு பிற ஊர்களிலிருந்து சென்னை வருவதற்கு இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் இருபத்தி மூன்று வரை தினசரி இயக்கக்கூடிய இரண்டாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு பேருந்துகளோடு சிறப்பு பேருந்துகளாக நான்காயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி மூன்று பேருந்துகள் இயக்கப்பட இருக்கிறது.
இந்த பேருந்துகள் அக்டோபர் பதினாறாம் தேதி முதல் பத்தொன்பதாம் தேதி வரை இயக்கப்படும் என்று அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்தார்.